Welcome to face mass ரக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, அதிமுகவில் பார்த்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு முட்டுக்கட்டையாக இருக்கிறதே ஒரு நாலஞ்சு முன்னாள் அமைச்சர்கள்னு சொல்லவே முடியாது. ப பன்னெண்டுக்கு மேலே பார்த்தீங்கன்னா முன்னாள் அமைச்சர்கள் முட்டுக்கட்டையாக தான் இருக்காங்க. ஒன்று பார்த்தீங்கன்னா ஒரு ஏழு முன்னாள் அமைச்சர்கள் முக்கியமானவங்க. அவங்க வழக்குனால பார்த்தீங்கன்னா நெருக்கடி சந்திச்சிருக்காங்க. அவங்க எதனால் எடப்பாடி பழனிசாமி நம்ப தயங்குறாங்கன்னா, எம்ஆர் விஜயபாஸ்கர் பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும், ஒரு போலி பத்திரப்பதிவு அந்த விஷயத்தில் சிக்கினார். ஆனால் பெரிய லெவலில் எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு ஆதரவாக எந்த ஒரு அறிக்கையும் விடலை. ஏன்னா எம்ஆர் விஜயபாஸ்கரும் அண்ணாமலையும் ரொம்ப நெருக்கமான நண் நண்பர்கள். ஸோ எம்ஆர் விஜயபாஸ்கர் அதே மாதிரி பார்த்திங்கன்னா அண்ணாமலை இவங்கெல்லாம் சேர்ந்தா செந்தில் பாலாஜி இப்போ சிறைக்கு சிறையில் இருக்க முக்கியமான காரணமே. ஏன்னா இப்போ சோஷியல் மீடியாவில் பார்த்திங்கன்னா சவுக்கு சங்கர் இவ்வளோ தெளிவாக பார்த்திங்கன்னா சொல்கிறாருன்னா அவர் இன்வெஸ்டிகேட்டட் பண்ணி சொல்லவே இல்லை. ஸோ எம்ஆர் விஜயபாஸ்கர் இன்ஃபர்மேஷன் கொடுப்பாரு, அவர் போய் அந்த இடத்துல நின்று அவரே கண்டுபிடிச்ச மாதிரி பார்த்திங்கன்னா ஒரு சீன் போடுறது. ஸோ எம்ஆர் விஜயபாஸ்கருக்கு பார்த்திங்கன்னா மிகப்பெரிய ஒரு பங்கு இருக்குது. ஸோ திமுக பார்த்திங்கன்னா எம்ஆர் விஜயபாஸ்கர் நெருக்கடி கொடுப்பாங்க. ஆனால் அன் எடப்பாடி பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து ஏதோ அறிக்கையோ ஏதோ விடவே இல்லை. ஸோ அதை பார்த்துட்டு முன்னாள் அமைச்சர்லாம் வந்து ஒரு தயக்கம் காமிக்கிறாங்க. எம்ஆர் விஜயபாஸ்கருக்கே அறிக்கை உள்ள ராஜேந்திர பாலாஜி பார்த்திங்கன்னா நெருக்கடி சந்தித்தார். அப்பயும் பார்த்திங்கன்னா பெரிய லெவலில் வந்து எடப்பாடி ஆதரவு கொடுக்கல. இப்போ நம்மளுக்கெல்லாம் கொடுப்பாரான்ற ஒரு சந்தேகம் அவங்களுக்குள்ளே வர ஆரம்பிச்சிருச்சு. அது மட்டும் கிடையாது, மாவட்ட நிர்வாகிகள்கிட்ட நிறைய அதிருப்தி சம்பாதிச்சு வச்ச நிறைய முன்னாள் அமைச்சர்களை வந்து தூக்க முடியல எடப்பாடியால். ஸோ எடப்பாடி பழனிசாமி பொதுச்செயலாளர் இருந்தும் பெரிய லெவலில் பார்த்திங்கன்னா ஒரு டம்மி பொதுச்செயலாளராக தான் இன்னும் வரைக்கும் இயங்கிட்டு இருக்காது தெள்ள தெளிவாக தெரியுது. இதனாலவே பார்த்திங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக வந்து நாலஞ்சு முன்னாள் அமைச்சர்கள் நடவடிக்கை எடுக்க தெரியாத ஒரு பொதுச்செயலாளர் எதுக்குன்ற அளவுக்கு பார்த்திங்கன்னா பேச்சுக்கு போயிடுச்சு. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங் the studio.